எப்படி செய்தாலும் அதை மார்க்கம் தடுக்கவில்லை நீங்க பப்ளிக்ல ஒரு தர்மத்தை பண்ணினாலும் மார்க்கம் அதை தடுக்கல ரகசியமாக பண்ணினீங்கன்னாலும் மார்க்கம் அதை தடுக்கலை பள்ளிவாசலுக்கு வெளியில ஒரு லாரி நிறுத்தப்பட்டிருக்கிறது ஜனாஜா வண்டி ஒன்று நிறுத்தப்பட்டிருக்கிறது எனக்கு முன்னால் நீங்க அந்த ஃபோட்டோவை பார்க்க முடியும் அந்த கடிதத்துல இந்த ஜனாஜா வெஹிக்கிள் தொடர்பான தகவல்கள் இருக்கிறது சில நிபந்தனைகள் இருக்கிறது விடிவெள்ளி பத்திரிகை இந்த செய்தியை ஒரு முக்கியமான செய்தியாக கொண்டு வந்திருக்கிறார்கள் இதுவல்லவா ரகசிய தர்மம் சொல்லி கல்லெலியவில் நல்லதொரு முன்னுதாரணம் என்று சொல்லித்தான் இதை தலைப்பிட்டிருக்கிறார்கள் நம்மளை போட்டு இவர் தான் செஞ்சார் இந்த மாதிரி புகழணும் என்று எதிர்பார்க்கலை ஜும்மா பள்ளிவாசலை எழுமின் நின்று நான் உங்களுக்கு எல்லாம் இதை தந்திருக்கிறேன் தர்மம் பண்ணியிருக்கிறேன் இந்த மாதிரி சொல்லலை இதற்காக நாங்கள் உங்ககிட்ட என்ன ஒரு பிரதிபலனையோ அல்லது நன்றி உபகாரத்தையோ எதிர்பார்க்கலை என்று நல்ல மக்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹு தாலா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை ஒரு முக்கியமான நெஞ்சை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் தொடர்பாகத்தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம் அது என்ன செய்தி என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக ரஸ்மிஎஸ் சி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் காரணம் என்னென்னா நிறைய இஸ்லாமிய உலகத்தில் நடைபெறக்கூடிய செய்திகளை உங்களுக்கு உண்மை செய்திகளை தொகுத்து தரக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த சேனலை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஏற்கனவே நம்முடைய ரெண்டு சேனல் பிளாக் ஆகிடுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும் இது மூன்றாவது சேனல் எத்தனை சேனலுக்கு என்ன நடந்தாலும் நம்ம அடுத்தடுத்து நம்ம செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டி இருக்கிறது எனவே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துகு இன்னைக்கு ஒரு முக்கியமான சம்பவத்தை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் அது என்ன சம்பவம்னா நிறைய தேவைகள் மனிதர்களுக்கு இருக்கிறது ஒவ்வொருவருடைய தேவையும் ஒவ்வொரு விதமாக வித்தியாசப்படுகிறது இந்த நேரத்தில் நிறைய தனவந்தர்கள் தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் வெளிப்படையாக செய்கிறவர்களும் இருக்கிறார்கள் ரகசியமாக செய்கிறவர்களும் இருக்கிறார்கள் எப்படி செய்தாலும் அதை மார்க்கம் தடுக்கவில்லை நீங்க பப்ளிக்ல ஒரு தர்மத்தை பண்ணினாலும் மார்க்கம் அதை தடுக்கலை ரகசியமாக பண்ணினீங்கன்னாலும் மார்க்கம் அதை தடுக்கலை எப்படியோ தர்மம் ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் கஷ்டப்படுகிறவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது இந்த நிலையில் அடந்த வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை நேரத்தில் கல்லளிய மஸ்ஜிது சுபஹானி என்கிற பெரிய பள்ளிவாயலுக்கு தொழுகைக்காக சென்றவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்து கொண்டு அது என்ன ஆச்சரியம்னு சொன்னால் பள்ளிவாசலுக்கு வெளியில் ஒரு லாரி நிறுத்தப்பட்டிருக்கிறது ஜனாசா வண்டி ஒன்று நிறுத்தப்பட்டிருக்கிறது எனக்கு முன்னால் நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்க முடியும் கல்லளிய மஸ்ஜிது சுபஹானி என்று சொல்லி போர்டு போடப்பட்டு அதில் தேவையான தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் போடப்பட்டு ஜனாசா வெஹிக்கிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அந்த வெஹிக்கிள் பள்ளிவாசலுக்கு வெளியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது உள்ள பார்த்தா அதுக்கு தேவையான சாவி அதை இயக்குறதுக்குரிய எல்லாமே அதற்குள் வைக்கப்பட்டிருக்கிறேன் ஆனால் யார் வைச்சாங்கங்கிறது தெரியலை அதற்கு பிறகு பள்ளிவாசன் நிர்வாகத்திற்கு பதிவுத்தவால்ல ஒரு கடிதம் வருகிறது அந்த கடிதத்தை அவங்க எடுத்து பார்க்குறாங்க அந்த கடிதத்தில் இந்த ஜனாஜா வெஹிக்கிள் தொடர்பான தகவல்கள் இருக்கிறது சில நிபந்தனைகள் இருக்கிறது அந்த நிபந்தனைகள் அடிப்படையில் நீங்கள் இந்த வண்டியை மக்களுக்காக பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த மக்களுடைய ஜனாஜாக்களை கொண்டு போகிறதுக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த தகவல்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததாக நேற்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய விடிவெள்ளி பத்திரிகை இந்த செய்தியை ஒரு முக்கியமான செய்தியாக கொண்டு வந்திருக்கிறார்கள் இதுவல்லவா ரகசிய தர்மம் என்று சொல்லி கல்லெழியவில் நல்லதொரு முன்னுதாரணம் என்று சொல்லித்தான் இதை தலைப்பிட்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான வேலையாகத்தான் இதை நம்ம பார்க்க முடியுது ஏன்னு சொன்னால் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த தர்மம்ங்கிறது ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா இப்படி ஒரு ரெண்டு லட்சம் ரூபா இந்த மாதிரியான ஒரு தர்மம் அல்ல இந்த வண்டியை பார்த்தா கண்டிப்பாக இந்த வண்டிக்கு உரிய செலவே வந்து குறைந்தது நாற்பது தொடக்கம் ஐம்பது லட்சங்கள் வர வேண்டி வரும் இந்த மாதிரியான ஒரு பெரிய செலவுல வரக்கூடிய ஒரு வண்டியை எடுத்து அதற்கு தேவையான ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே அடித்து அதில் ஜனாசா வண்டி தான் என்பதையும் குறிப்பிட்டு பள்ளிவாசலுக்கு வெளியில கொண்டு வந்து நிறுத்திட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க போயிட்டாங்க அதில் இருந்து நமக்கு என்ன பிரதி உபகாரம் எதிர்பார்க்கல நம்மளை போட்டு தான் செஞ்சாரு இந்த மாதிரி புகழனும் எதிர்பார்க்கல ஜும்மாவுக்கு எழும நின்று உங்களுக்கு எல்லாம் இதை தந்திருக்கிறேன் தர்மம் பண்ணியிருக்கிறேன் இந்த மாதிரி சொல்லலை அவர் கொடுக்க வேண்டியவர் கொடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்திருக்கிறார் யார் கொடுத்தாங்கங்கிறது இதுவரைக்கும் தெரியவில்லை என்கிறது பத்திரிகை செய்தி உண்மையில் பாராட்டுக்குரிய ஒரு விவகாரம் நிறைய தேவைகள் மக்களுக்கு இருக்கிறது எத்தனையோ தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமைப்பாடும் நமக்கு இருக்கிறது அனாதைகள் கஷ்டப்படுகிறவர்கள் ஏழைகள் இப்படி எத்தனை தேவையுடையவர்கள் என்று தேடி பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஒரு பட்டியல் வந்து கொண்டே இருக்கிறது அப்படியான ஒரு நேரத்தில் இந்த தர்மம் என்பது ஒரு வித்தியாசமானதாக இருக்கிறது செய்கிற ஒரு ஒரு தர்மமாக இருக்கிறது உண்மையில் இந்த தர்மத்தை செய்த ஒருவரோ குடும்பமோ கண்டிப்பாக அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள் வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் நிறைய அல்லா அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் கொடுத்துட்டு போன காட்சி தான் இதிலே முக்கியமானது திருமறை குரான்ல ஒரு வசனம் இருக்கிறது எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹுத்தால ஒரு அழகான செய்தியை குறிப்பிடுகிறான் அது என்ன செய்தின்னா அந்த தர்மம் செய்கிற நல்ல மக்களை பற்றி பேசும்போது சொல்லுகிறான் இன்னமா நுத்திரைமுக்கும் லி வஜகில்லா நாங்க முகத்திற்காக வேண்டி அல்லாஹ்ட நன்மை எதிர்பார்த்துதான் உங்களுக்கு உணவளிக்கிறோம் இந்த தர்மத்தை நாங்க பண்றோம் ஜசா அன் வலா சுகூரா இதற்காக நாங்க உங்ககிட்ட என்ன ஒரு பிரதிபலனையோ அல்லது நன்றி உபகாரத்தையோ எதிர்ப்பு பார்க்கல என்று நல்ல மக்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹுத்தாலா குரான்ல இப்படியான ஒரு தத்ரூபமான வசனத்தையே சொல்லி காட்டுறான் இந்த செய்தியை பார்த்து முடிய அந்த வசனம் நினைவுக்கு வந்தது ஆச்சரியமாக இருந்தது ஒரு உதவியை பண்றாங்க பண்ணிட்டு அவங்களுடைய நிலைப்பாடு என்னென்று கேட்டால் எங்களுக்கு எந்த பிரதி உபகாரமும் தேவையில்லை நாங்கள் இதை பண்ணினமுன்னே நீங்க ஊரே கூடி எங்களை வாழ்த்த தேவையில்லை எங்களுக்காக விழா நடத்த தேவையில்லை எங்களை கூப்பிட்டு பாராட்டு நடத்த தேவையில்லை எதுவுமே பண்ண தேவையில்லை பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்கல நன்றியையும்

الحمد لله رب العالمين